Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். True indigo plant அப்படிங்கிற original neeli avuri எங்கேருந்து கிடைக்கிது, விதைகளெல்லாம் எங்கேருந்து பறிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியணும். அதுக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நேரடி வீடியோ. நாம் இப்போ ஆன்லைனில் அவுரி பொடி விதைகளெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ நேரடியாக எடுத்திருக்கேன். இந்த அவுரி இலைகள் பறித்து கொண்டு வரது பார்த்திங்கன்னா அவ்வளோ சுலபம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா நான் நடந்து நடந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கமாக நடந்து வந்துட்டோம். வண்டியிலலாம் வர முடியாது. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த அவுரி இலையவே கண்டுபிடிச்சோம். இங்கே தனியாலாம் வர முடியாதுங்க, கூட ஹெல்ப்புக்கு யாராவது ஆளை தான் கூட்டிகிட்டு வர முடியும். என் கொழுந்தனார் ஒய்ஃபு குழந்தைங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அவங்களும் என் கூட சேர்ந்து இலையெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இலைகள் பார்த்திங்கன்னா பறிக்கிற அளவுக்கு தனியெல்லாம் இருக்காது, பிஞ்சும் காயுமா எல்லாம் ஒன்றாவே தான் இருக்கும். அதனால் இலைகளை மட்டும் தனியாக எடுக்க முடியாது, காயோடு சேர்த்து தான் உருவி எடுக்கணும். போன தடவை வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் கிளைகளாகவே எல்லாம் செ ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் தான் பறித்து எடுத்தேன். இந்த தடவை இங்கேயே எல்லாமே பறித்து எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இலைகளோடு சேர்ந்தவரை இந்த பிஞ்சு காயெல்லாம் எந்த யூஸும் கிடையாதுங்க. இதுலேருந்து இலைகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து தான் நாங்கள் அரைச்சி சேலுக்கு கொண்டு வரோம். இந்த இலையை பறிக்கும் போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் ப்ளூ கலர் மாறிடும். பாப்பாவோட கையெல்லாம் பார்த்திங்கன்னா புண்ணாகவே ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இதில் அவுரி இலையும் விதைகளும் கேட்டாங்க. அதனால் நான் கொண்டுட்டு வர அவுரி இலையும் விதைகளும் என்னோடய தேவைக்கேற்ப வச்சுட்டு மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லா வரவேற்புக்கும் கொடுத்துச்சு. அதனால் நான் எப்போ ஊருக்கு போனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவுரி இலையும் விதைகளும் கொண்டுட்டு வந்துடுவேன். கொண்டு வந்த உடனே நான் வீடியோ போட்ட உடனே சீக்கிரமாகவே சேல் ஆயிடுது. நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த அவுரி இலையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவ்வளோ அலைஞ்சிருக்கு தேடி தேடி. ஒரிஜினல் விதைக்காகவும் அவுரி பொடிக்காகவும் நான் நிறைய அலைஞ்சிருக்கேன். ஆன்லைனில் தேடி கிடைக்கவே இல்லை. யூடியூப் சேனல் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டும் எனக்கு ஒரிஜினல் கிடைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் அங்கே இங்கேயும் தேடி அலைஞ்சு கடைசியாக எங்கள் ஊர்லேயே நான் ஒரு வழியாக இந்த செடியை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ஒரு செடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ விதை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ விதைகள் இருந்தாலும் இது வந்து இத்தனையும் செடியாக முளைக்கிறதே இல்லை. இதுக்கு ரொம்ப முளைப்பு திறன் கம்மி. இது வந்து காற்று வாக்கில் அங்கே போய் பறந்து அங்கேயும் இங்கேயுமா தான் ஒன்று ரெண்டு செடி முளைக்கும். அதுக்காக நம்ம வீட்டில் விதை போட்டாலும் முளைக்காதுன்னு இல்லைங்க, கண்டிப்பாக முளைக்கும். அதை கொஞ்சம் பக்குவமாக வளர்த்துட்டு வரும்போது முளைச்சி வந்துடும். எங்கள் வீட்டில் நான் விதை போட்டு க்ரோ பேக்கில் தான் போட்டிருக்கிறேன். விதை போட்டு நல்லாவே முளைச்சி வந்துடுச்சு. அதனோட முளைப்பு திறன் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் விதையே முளைக்க ஆரம்பிக்கும். செடியை பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆகும் வர்றதுக்கு. எங்கள் வீட்டில் வச்சுருக்கிற செடியில் விதையே வந்துருச்சு. நம்ம ஒரு செடி வச்சாலும் போதும், அந்த விதைகளை வச்சு நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை உருவாக்கிக்கலாம். இதனோட அவுரி செடியோட ஆயுட்காலமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷம்தான். அதுக்கப்புறம் அந்த செடி வந்து ச காயோடவே காஞ்சு போயிடும், முளைக்காது. ஆனால் அந்த விதைகளை வச்சு நம்ம மறுபடியும் உருவாக்கிக்கலாம். ஒவ்வொரு வீட்லேயும் இந்த அவுரி செடி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநரை இருக்கிறவங்களுக்காகட்டும், நாற்பது வயசுக்கு மேலே நரமுடி இருக்கிறவங்களுக்காகட்டும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்து அதனோட ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ ஊருக்கு போனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவுரி இலையும் விதைகளையும் கொண்டுட்டு வருவேன். அப்படி எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னாலும் அதற்கான சந்தர்ப்பத்தை நானே உருவாக்கிடுவேங்க. எல்லாருக்கும் அவுரி இலைகளும் விதைகளும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு அதனால் யாருக்குமே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டுட்டு வரேன். அப்பயுமே பத்துறதுல நிறைய பேர் இல்லைன்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்னும் நிறைய கொண்டு வர அளவுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏற்கனவே போட்டிருக்கிற வீடியோவில் நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறேன். அது இல்லாத வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்குறேன். Shorts லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம Shorts இல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். எதில் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ளேயும் கமெண்ட்டில் நான் லிங்க் டேக் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். நம்மக்கிட்ட வாங்குகிற அவுரி பொடியும் விதையும் ரொம்ப தரமானதாக இருக்குங்க. எந்த ஒரு தயக்கமும் டவுட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நேரடியாகவே உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக எந்த ஒரு ஹேர் ஆயிலும் இந்த ஒரு இலை இல்லாமல் எண்ணெய் காய்ச்சவே முடியாது. இதனோட பயன் அவ்வளோ இருக்குது. நல்ல ஒரு ஹேர் க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும், ஹேரும் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக் ஆகி கொடுக்கும். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு பயன் இருக்குது இதனோட அவுரி இலையில. ஹென்னா பவுடரும் அவுரி பவுடரும் கலந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இதனோட ரிசல்ட்டு கண்டிப்பாக கண்கூடாவே நம்ம பார்க்கலாம். அவுரி செடிகள், இலைகள், விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக தாங்க இருக்கும். நீங்கள் எப்போ வேணும்னாலும் எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரிஜினலுங்க எல்லாமே. அதுக்காகத்தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் அவுரி வீடியோ போட்டிருக்கோம். அவுரியின் பயன்கள், அதுக்கப்புறம் அவுரியும் கொழிஞ்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணிக்கிறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ எல்லா வயதினருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். உங்களுக்கும் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதால நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ஒரிஜினல் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு போய் சேர்றது எவ்வளோ நல்லது. இந்த மாதிரி நல்ல பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இவ்வளோ தூரம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நன்றி. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.